யாழ்ப்பாணம் சரவணையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா மௌனசுந்தரம் அவர்கள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்ற செல்லையா லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பொன்னையா பராசக்தி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற மகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான மாணிக்க தியாகராஜா, கமலாதேவி, சிவபாத சுந்தரம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், மகேந்திரராஜா, மனோராஜ், மலர்விழி ஆகியோரின் அன்பு தந்தையும், விக்னேஸ்வரி, நிரஞ்சினி, ஆதீசன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அருண், இலக்கியா, ஹரிசன், டிலன், அக்ஷயா, அபிநயா, ஹரிப்பிரியன் ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற ராஜலட்சுமி, பரமேஸ்வரி, கமலாதேவி, அன்னலட்சுமி, ஜெகதீஸ்வரன், காலம் சென்ற யோகேஸ்வரி, காலம் சென்ற அட்சயலிங்கம், சுகீர்தரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான சண்முகநாதன், குலநாயகம் மற்றும் சிவகுமார், சிவபாத சுந்தரம் ஆகியோரின் சகலனும், விஜயலட்சுமி அவர்களின் உடன்பிறவா சகோதரனும், திருச்செல்வம் யோகம்மா, காலம் சென்ற சிவஞானம் பத்மாவதி, காலம் சென்ற குணநாயகம், காலம் சென்ற ராசலட்சுமி ஆகியோரின் சம்பந்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று முற்பகல் பத்து மணி அளவில் மண்கும்பான் மேற்கு எனும் முகவரியில் உள்ள அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் சரவணை புன்னாலம் கண்டி இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் மகேந்திரராஜா ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஒன்று ஏழு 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 மூன்று எட்டு, மகன் மனோராஜ் மூன்று மூன்று ஏழு ஐந்து எட்டு ஐந்து ஆறு ஏழு ஐந்து ஏழு மூன்று, மருமகள் நிரஞ்சினி மூன்று மூன்று ஏழு ஐந்து எட்டு மூன்று ஒன்று ஐந்து எட்டு இரண்டு சுழியம், மருமகன் ஆதீசன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு சுழியம் இரண்டு மூன்று மூன்று ஏழு சுழியம் ஒன்பது, மகள் மலர்விழி ஒன்பது நான்கு ஏழு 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 சுழியம் ஆறு சுழியம் ஒன்று ஒன்று ஆறு, மைத்துனர் ஜெகதீஸ்வரன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஒன்பது எட்டு ஒன்று சுழியம் ஐந்து மூன்று ஏழு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.